நெல்லிக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் நெல்லிக்காய் கூட இந்த 2 பொருளை சேர்த்து சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அது மட்டும் இல்லைங்க, இதில் எந்த ஒரு ப்ரிசர்வேஷனும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தோப்பு நெல்லிக்காய் தாங்க இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். அந்த நார்மல் சின்ன நெல்லிக்காய் வந்து செய்யக்கூடாது. இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் காஞ்சதோ இதை மாதிரி காயம்பட்ட மாதிரி இருக்கிறதோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதை சேர்த்திங்கன்னா வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. ட்ரையாக நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். கட் பண்ணதுக்கப்புறமா இதுல நம்ம வந்து தேன் தாங்க சேர்க்க போகிறோம். தேன் வந்து நேச்சுரலாகவே வந்து உங்களோட வயிற்றை வந்து சுத்தப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேனை நீங்கள் ரெகுலர் பேசஸில் எடுத்துக்கும் போது உங்கள் உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் வந்து கொடுக்கும். இப்போ இந்த நெல்லிக்காயில் வந்து நீங்கள் தேன் சேர்த்துக்கிடலாம். இந்த தேன் மட்டும் தான் இதுக்கு நாங்கள் ப்ரிசர்வேஷனாக சேர்க்குறோம் அப்படின்றதுனால தேன் நீங்கள் தாராளமாகவே விட்டுக்கலாம். இது கூட வந்து மிளகை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் நல்லா பொடியாக நுணுக்கி இதோட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு 7 டேஸ் போல் வெயிலில் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக ரெடியாகி வந்துடுங்க. ஃபஸ்ட்டு டே வைக்கும்போது லைட்டாக தண்ணி விட்டால் மாதிரி தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து வெளியாகிடும். அந்த 7 நாள் நீங்கள் வெயிலில் வைக்கிறதுனால நல்லாவே ட்ரை ஆகிடுங்க. என்னால் வந்து வெயிலில் இத்தனை நாள்லாம் வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 2 வீக்ஸ் வரைக்கும் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெயிலில் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சிங்கன்னா 30லேருந்து 45 நாள், அதாவது ஒரு மாதத்துக்கு மேலேயே நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இது மிளகு, தேன், இது கூட நெல்லிக்காய், இந்த 3 காம்பினேஷனோட நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 45 டேஸ் போல் கண்டினியூவாக சாப்பிடும் போது தாங்க நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ரெகுலராக கொடுக்கலாம். இதே மாதிரி பெரிய பீசஸ் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் குட்டி குட்டி க்யூபாக கூட கட் பண்ணிக்கிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.